ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். சனீஸ்வரரின் அருள் பெற்றவர். எழுதியவன் ஏட்டைக் கெடுத்தான் என்னும் பழமொழிக்கான விளக்கத்தை காஞ்சி மகாபெரியவர் பக்தர்களுக்கு விளக்கினார். சமஸ்கிருதத்தில் புலமைமிக்க மன்னர் ஹர்ஷர். இவர் சனி பகவானின் அருளை பெற்ற மன்னரான நளனின் வரலாற்றை நைசதம் என்னும் பெயரில் எழுதினார். நிசத நாட்டு மன்னர் நளன் என்பதால் இப்பெயர் வந்தது. நேர்மையும் ஒழுக்கமும் மிக்க நளனின் அழகைப் பற்றி கேள்விப்பட்ட தமயந்தி அவர் மீது காதல் கொண்டாள். இதை அறியாத தமயந்தியின் தந்தை சுயம்வரத்திற்கு ஏற்பாடு செய்தார். அப்போது மணப்பெண் தமயந்திக்கு ஒவ்வொருவர் பற்றியும் விளக்கினாள் கல்வி தெய்வமான சரஸ்வதி. அதில் பங்கேற்ற காஞ்சிபுரம் மன்னர் குறித்து, நகரில் கடல் போல பெரிய குளம் ஒன்றை இவர் உருவாக்கியுள்ளார். ஸ்படிகம் போல தூய்மையான நீர் நிரம்பிய அக்குளத்தின் அழகை வர்ணிக்க முடியாமல் கவிஞர்களே வாய்மூடி விட்டனர். அதிலுள்ள நீர்த்துளிகள் சேர்ந்தே வானில் சந்திரனாக மாறியதோ என நினைக்கும் விதத்தில் குளத்தின் நீர் இருக்கும். ஸ்படிக நிறம் கொண்ட யோகேஸ்வரரின் அபிஷேகத்திற்கு இந்த நீரே பயன்படுத்தப்படுகிறது என்றாள். யோகேஸ்வரர் என சரஸ்வதி குறிப்பிட்டது காஞ்சி சங்கர மடத்திலுள்ள சந்திர மௌலீஸ்வரர் ஸ்படிகலிங்கத்தை தான். ஆதிசங்கரர் கைலாயத்திற்கு சென்றபோது சிவபெருமானிடம் இருந்து இதை பெற்றார். ஹர்ஷரின் நைஷதத்தில் யோகீஸ்வர என்று உள்ளது. ஆனால் அதை பிரதி எடுத்தவர் யாகேஸ்வர என தவறாக குறிப்பிட்டதால் குழப்பம் உருவானது. இதையே எழுதியவன் ஏட்டைக் கெடுத்தான் என்னும் பழமொழி குறிப்பிடுகிறது. யாகேஸ்வரர் என்னும் பெயரில் எந்த ஸ்படிகலிங்கம் காஞ்சிபுரத்தில் இல்லை. அதன் பின்னரே நைசதத்திற்கு உரை எழுதியவர்கள் யோகேஸ்வர என மூலத்தில் இருப்பதை குறிப்பிட்டு தவறை சரி செய்தனர். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.